வணக்கம் மேடம், Bismillah cars பேசுறோம். Bismillah Carsல நேற்று நைட்டு ஷாப் வீடியோ போட்டேங்க. ஒரு 9 மணிக்கு அப்லோட் ஆயிடுச்சு. காலையில இருந்து காலையிலே ஒரு வண்டி கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. காலையிலே 8:30 மணிக்கெல்லாம் ஒரு வண்டி கன்ஃபார்ம் ஆகி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. பின்னாடி போயிடுச்சுங்க. ஒரு வண்டி பின்னாடி போயிடுச்சு, இன்னொரு வண்டி வரணும். ஷாப் வீடியோ போட்டு ரெண்டு வண்டி இந்த மறுநாள் காலையில 10 மணிக்குள்ள ரெண்டு வண்டி முடிஞ்சிச்சு. ரெண்டு வண்டி டெலிவரி ஆக போகுது. ஒன்னு வந்து நாளைக்கு டெலிவரி, இது இன்னைக்குங்க. TN 02 AK 6250 Verna போட்டாங்களா, வேற லெவலுங்க வண்டி. நம்ம சப்ஸ்கிரைபர் பாய் என்ன ஒரு 10 வருஷமா ஃபாலோ பண்றாரு பாய். என்ன வாணியம்பாடி அவரு. ஆனா இருக்கிறது சவுதி அரேபியா. சவுதி அரேபியால இருந்து கால் பண்ணி அவர் பையனை அமுச்சு, நேற்று பார்த்துட்டு அவர் அமுச்சு, அவர் பையனை அமுச்சு அவர் வண்டி எடுக்கிறாரு. என்ன கமெண்ட் பண்றாரு, ரொம்ப கமெண்ட் பண்ணியிருக்காரு அவர். ரொம்ப ரொம்ப நன்றி. 10 வருஷமா நான் ஃபாலோ பண்றது தான். என்னால முடிஞ்ச வரைக்கும் இதை நெகோசியேட் பண்ணி என்னால என்ன பண்ண முடியுமோ ஹெல்ப் பண்ணி தான் இந்த வண்டி கொடுத்துருக்கேன். நல்ல வண்டி. அவங்க பையன் எடுத்துன்னு போவாரு, அதை புக் கொடுக்குறேன், அவரு கமெண்ட் சொல்லுவாரு, கேளுங்க.
நான் வந்து பாண்டிச்சேரியிலேருந்து வரேன். எங்க அப்பா வந்து சவுதி அரேபியால இருக்காரு. நான் வந்து எனக்காக தான் இந்த கார் வாங்கினது. அவர் வந்து 10 வருஷமா இந்த கார் வாங்கணும் வாங்கணும், அதுவும் இவர்கிட்ட தான் வாங்கணும், பிஸ்மில்லா கார்ட்ட தான் வாங்கணும்னு சொல்லிட்டு இருக்காரு. இன்ஜின்லாம் பக்கா கண்டிஷன்ல இருக்கு. ஏசில ஓடுது. பாட்டெல்லாம் நாலு சைடும் ஸ்பீக்கர் இருக்கு. சூப்பரா பண்ணி கொடுத்துருக்காரு. சொல்லிட்டோம்.
சரிப்பா, வண்டி ஓகேவா?
பாருங்க, நன்றி.
இன்ஜின் ஓகேவா? பா சரிப்பா.
எல்லாம் பக்காவா இருக்கு. எல்லாம் இருக்கா?
ம்.
அப்புறம்
ஆனா வாணியம்பாடி, இங்க இருக்குது பாண்டிச்சேரியா?
பாண்டிச்சேரியில இருக்குங்க.
சரிப்பா சரிப்பா
அப்பா இப்ப பார்த்தா அப்பா ரொம்ப சந்தோஷப்படுவாரு. அப்பாவுக்கு
சரிப்பா, ரொம்ப நன்றி. அப்பாட்ட நன்றி சொல்லுங்க.
சரி.
சரி சரி. அடுத்தது நம்மள்ட்ட ஷாப்புடியில இனோவா இருக்குங்க. வேற லெவல்ல இருக்கு இனோவா. ஷோரூம் கண்டிஷன் இருக்கு இனோவா இருக்கு. XC 500 இருக்கு. மத்தவங்களோட லட்ச ரூபாய் கம்மியா கொடுக்குறாங்க இந்த எக்ஸி லக்ஸரி வண்டிலாம். நானு கம்மி ரேட்டு கொடுக்குறேன், நல்ல பொருளா கொடுக்குறேன். நேர்ல வந்து பாருங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா எட்டியாஸ் இருக்கு, எட்டியாஸ். அடுத்தது சாண்ட்ரோ ஒண்ணு இருக்கு. ரெண்டு வண்டி கொடுத்துட்டாங்க காலையில. வியாபாரம் ஆயினே இருக்குங்க. நாளைக்கு ஒன்றும் அமாவாசை, ஞாயிற்றுக்கிழமை நிறைய வண்டி போகும். ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை வரப்போ நிறைய வண்டி வியாபாரம் ஆகும். நேர்ல வந்து பாருங்க. அடுத்தது மகேந்திரா மினி சைலோ இருக்கு, எர்டிகா இருக்கு. அடுத்தது என்ஜாய் இருக்குங்க, என்ஜாய் இருக்கு. அட்வான்ஸ் ஆகுது. நிறைய பேர் அட்வான்ஸ் கட்டிடுறாங்க. அட்வான்ஸ் கட்டினாலும் நான் டைம் வாங்கி கொடுப்பேங்க. கண்டிப்பா நம்மளை நம்பி வந்து கட்டுறாங்கன்னா அவங்களுக்கு வாங்கி கொடுப்போம். அடுத்து எர்டிகா, இந்த எர்டிகா இருக்கு. அம்மா வந்து மான்சா இருக்கு, டஸ்டர் இருக்கு. அப்புறம் வந்து ரிக்ஸ், லோ பட்ஜெட்ல ரிக்ஸ் போட்டாங்களே, 2,45,000 ரூபாய்க்கு தரேங்க. டீசல் வண்டி ரிக்ஸ், ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டு. வந்து பாருங்க, அவ்வளவு தெளிவா இருக்கும். அப்புறமா சாண்ட்ரோ இருக்கு, இண்டிகா இருக்கு, இதா இருக்கு. ரெண்டு வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். இன்னமும் வண்டிங்க போட்டுனே இருப்பேன், குத்துனே இருப்பேன். நேரம் வந்து பாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், சுத்தம்லாம் கொடுக்க மாட்டேன். நம்பி வரவங்களுக்கு நல்ல வண்டி தாங்க நம்ம கொடுப்போம், எல்லாம் தர மாட்டேங்க. தெளிவா இருக்கணும். நாங்க வண்டி என்ன பொறுத்திருக்கோம், தெளிவெல்லாம் கொடுக்க மாட்டேங்க. இப்ப எத்தனை போறாங்க, லோ பட்ஜெட் தான். பாண்டிச்சேரியில போயிட்டு ஸ்டிக் எடுத்து பார்த்தாலும் ஆயில் அடிக்காது, சொல்லி தான் கொடுக்குறேன். இங்க இருந்து பாண்டிச்சேரி போறாங்க, 150 கிலோமீட்டர் போனோம். போயிட்டு ஸ்டிக் எடுத்து பார்க்க சொல்லிருக்கேன். ஆயில் அடிக்காதுன்னா அடிக்காதாங்க.
டெலிவரி ஆகுதுங்க. சவுதி அரேபியால இருந்து பார்த்துட்டு அவர் பையனை அனுப்பிச்சு வண்டி எடுக்கிறாங்க. எப்பவுமே ஒண்ணு சொல்றேன் பாருங்க, உண்மையா இருந்தா வாழ்க்கையில ஜெயிக்கலாம். நம்ம உண்மையா இருக்கனால தான், நல்ல பொருள் கொடுக்கறனால தான் ஜெயிக்கிறோம். ஒரு லோ பட்ஜெட்டுங்க, ஒரு டூ வீலர் ரேட்டோட அது கம்மி. ஸ்டிக்கர் தான் ஆயில் அடிக்காது. நீங்க பாண்டிச்சேரியில போயிட்டு அவரை பார்க்க சொல்லிருங்க. இங்க இருந்து ஓட்டின்னு போய் நிறுத்துங்க, நித்தே நிறுத்தாதீங்க நடுவுல எங்கேயும். நேரா பாண்டிக்கு போயிட்டு அங்கிருந்து பார்க்க சொல்லிருங்க. அடிக்காது. வார்த்தை சொன்ன வார்த்தைக்கு வண்டி இருந்தாதான் வண்டி டெலிவரி கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டோம். லோ பட்ஜெட் ஹை பட்ஜெட் எல்லாமே நல்லா இருக்கணும். ஏசி ஒர்க் ஆகணுங்க. ஏசி ஒர்க்கிங்கோட தான் வண்டி கொடுப்பேன். வண்டி கிளம்போதுங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா விடணும். அந்த புகை கூட தான் இல்லைங்க. வண்டி ரன்னிங்ல தான் இருக்கு, ஓடினுக்கு பக்காவா இருக்குங்க வண்டி. தெளிவான வண்டி. எப்படி இருக்கு பாருங்க, கண்ணாடி மாரி இருக்கும் வண்டி. அப்படியே நான் நல்ல வீடியோ பிடிக்கிறது அதுல பாருங்க, கீழே தேத்து பாருங்க. அவ்வளோ டாப்பான வண்டி, கிளீனா இருந்துச்சு. சரிப்பா போயிட்டு உள்ள இருக்கிறது உங்களுக்கு தெரியாது கேமரால. சரிப்பா சரிப்பா, இதுல தெரியும். கொடுக்குற உள்ள சுத்தமா விடணுங்க. வேற வேற மாதிரி ரெண்டு வண்டி வியாபாரம் பண்ணிட்டேங்க. வீடியோ போட்டு 12 மணி நேரம். இந்த 12 மணி நேரத்துல ரெண்டு வண்டி வியாபாரம். இன்னும் இருக்குல்ல நாலு, இன்னும் 10, இன்னும் ஒரு வாரம். அடுத்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் இந்த வண்டிங்களா எவ்வளவு வண்டி இப்பன்னு எனக்கே தெரியாது. அந்த கடவுள் சொல்றது நம்ம செய்யறோம். கடவுளோட அருள் கண்டிப்பா நல்ல பொருள் கொடுக்கணும்னா அந்த கடவுள் நம்மளும் அருள் கொடுக்குறாரு. நல்ல பொருள் தான் கொடுப்போம், நல்லா எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். நம்பி வாங்க, எல்லாருக்கும் நல்ல பொருள் கொடுப்பேன். சவுதி அரேபியா கஸ்டமர் வண்டி வாங்கிட்டாரு, நீங்களும் வந்து எடுங்க, நம்பி வாங்க. நன்றிங்க.